இந்த தீர்மானங்களை பார்த்தவர்களுக்கே நன்றாக தெரியும் இது எந்த அளவிற்கு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தோம் என்று சொல்லி. அதே போல உங்களுடைய கருத்தையும் நாங்கள் ஏற்பதற்கு தயாராக இருக்கிறோம். இங்கே ஐயா ராமசாமி, தமிழர் அறம் அமைப்பினுடைய நிறுவனர் ராமசாமி ஐயா அவர்கள் ஒரு கருத்தினை இங்கே சொன்னார்கள். ஐயா இங்கே இருக்கிறாங்க. என்ன சொன்னார்கள் என்று சொன்ன, இந்த திருக்குறள் கூட்டமைப்பு என்பதை பேரமைப்பு என்று மாற்றலாமே என்று அவர்கள் அந்த பெயரை மாற்றி வைக்கலாமே, உலக திருக்குறள் பேரமைப்பு என்று மாற்றலாமே என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை ஆட்சி மன்ற குழு இருக்கிறது, செயற்குழு இருக்கிறது. அதிலே நம்முடைய நிர்வாகிகளுடைய கருத்து ஒற்றுமையை கேட்டு அவருடைய கருத்தறிந்து அதை அடுத்த நிகழ்வுகளிலே நாம் அதற்கான முயற்சியை எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, ஏனென்று சொன்னால் உடனே பொதுக்குழுவிலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துவிட முடியாது. அது நிர்வாகிகள் மட்டத்திலே பல ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டு தான் நாங்கள் அதை அறிவிப்போம். எனவே அந்த அடிப்படையில் உங்களுடைய கோரிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஏற்றுக்கொண்டதை நாங்கள் எப்படி நிறைவேற்றுவது என்பதை பற்றி நிர்வாகத்திலே நாங்கள் முடிவு செய்து அறிவிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, ஐயா இன்னொரு ஒரு கூட சொன்னார்கள், பேரன்பு ஞான இதுக்கு ஒரு தீர்மானம் சொன்னார்கள் இல்லையா என்பதை ஐயா அவர்கள் சொன்னார்கள். அதையும் நாம் ஆய்வுக்கு உட்பட்டு, ஏனென்று சொன்னால் அந்த ஞானாசான் என்று சொல்வது வடமொழி சொல்லாக தெரிகிறது, அறிவாசான் என்பதுதான் உண்மையான தமிழ் சொல் என்கின்ற ஒரு விவாதம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் ஆய்வு செய்து அது சரியான நேரத்திலே அறிவிப்போம் என்பதை தெரிவித்து, இந்த நிகழ்வை பொறுத்தளவிலே நீங்கள் அத்தனை பேர் வருகின்றிருக்கிறீர்கள். நீங்கள் செய்ய வேண்டிய பணி இனி அமைப்பு பணி, நிர்வாகிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய பணி, நீங்கள் பொறுப்புக்கு வாருங்கள். இந்த அமைப்பு இன்னும் பல தொலைநோக்கு பார்வையோடு சென்று கொண்டிருக்கிறது. ஒரு நீண்ட இயக்கமாக, ஒரு பெரிய இயக்கமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதிலெல்லாம் நீங்கள் பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டு, கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் ஆகிறது, நான் ஒரு 2 மாதம் தான் ஆகும். இந்த திருக்குறள் கூட்டமைப்பிற்கு வாழ்நாள் உறுப்பினர் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு திட்டத்தினை அறிவித்தோம். முதலிலே வடலூரிலே நாங்கள் தருகிறோம் என்று சொல்லி வடலூரிலே ஐயா பூந்தளிக்க மகாதேவர் ஐயா அவர்கள் தான் முதலிலே வாங்க எங்க ஊருக்கு நாங்க கொடுக்கிறோம், முதல்ல 5 பேர் கொடுக்கிறேன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. வடலூர்ல போய் துவங்கணும், அவங்க வீட்டில் தான் உட்கார்ந்து துவங்கணும். அதன் பிறகு நான் செய்தி தான் போட்டேன், யாரையும் தொலைபேசியில கூட நீங்க சேருங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் பார்த்தீர்களானால் இன்றைக்கு 25 பேர் வாழ்நாள் உறுப்பினராக 5000 ரூபாய் கொடுத்து வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த கூட்டமைப்பின் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை கண்டிப்பாக நாங்கள் நிச்சயம் நிறைவேற்றுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல நம்ம நிரங்கதி அவர்கள் கூட்டமைப்பில் இது மாதிரி ஒரு திட்டம் போட்டுருக்கோம்னு சொன்னோம். அவங்க பாட்டு அவங்க நண்பர்கள் யார் யாருன்னு சொன்னாங்க, அவங்க பாட்டு யார் சொன்ன உடனே அவங்க அங்கிருந்து எங்களுக்கு பணமாக வந்து கொண்டிருக்கிறது. வங்கிக்கே வந்துடுது, நேர அக்கௌண்ட்டுக்கு போயிடுது. பணம் கூட யாருக்கும் நேரடியாக கிடையாது, நேராக கூட்டமைப்பு அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அவங்க வந்து மலேசியாவில இருந்து நம்முடைய சகோதரி அவர்கள் அவருடைய வேண்டுகோளை ஏற்று உறுப்பினராக, வாழ்நாள் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறார். இன்றைக்கு பிரான்சிலே மாநாடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அவருடைய பொதுச் செயலாளர், உலக தமிழாராய்ச்சி மன்றத்தினுடைய பொதுச் செயலாளர் ஜெயராமன் கோவிந்தசாமி, உங்களுடைய கூட்டமைப்பில் நான் வாழ்நாள் உறுப்பினராக இணைந்து கொள்கிறேன் என்று உறுதியளித்திருக்கிறார். அவரா சொன்ன செய்தி, நாங்களா சொல்லல. நம்முடைய செய்திகளை பார்க்கிறார்கள், செய்கிறார். எனவே அந்த அடிப்படையில் நம்முடைய கூட்டமைப்புடைய பணிகள் வேகமாக இருந்து கொண்டு நம்முடைய சோலைமுத்து ஐயா அவர்கள் பெரம்பலூர் நம்முடைய கூட்டமைப்பு செய்தியை புத்தகத்துல பார்க்கிறார். பார்த்துட்டு எங்க கூட அந்தமான் வரார். அந்தமான் வர்றதுக்குள்ளே 3 பேரை உறுப்பினராக, ஆய்வு உறுப்பினராக சேர்த்துறார். எனவே அந்த அளவிற்கு ஒரு ஆர்வமாக இந்த அமைப்பு கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அமைப்பிலே நீங்கள் எல்லாம் இணையாதவர்கள் இணையுங்கள். உறுப்பினராக ஆகவில்லை என்று சொன்னால் ஒரு பொறுப்பிற்கும் இதில் வர முடியாது. எனவே இந்த ஆய்வு உறுப்பினராகவும் இணையலாம், இல்லை உங்கள் பகுதிகளில் ஒரு 15 பேரை இணைத்து கிளை அமைப்பாகவும் நீங்கள் உறுப்பினராக இணையலாம். இந்த கிளை அமைப்பு இதை விட எளிது யாரும் கொடுக்க முடியாது. 1500 ரூபாய் வசூல் பண்ண சொல்றோம். 1500 ரூபாயில உங்களுடைய அந்த கிளை அமைப்பு பண்ற அந்த செலவுக்காக 750 ரூபாய்.